மக்களவைத் தேர்தலில் அதிக இடங்களை பிடித்தாலும் ஆட்சி அமைக்க தேவையான தனி பெரும்பான்மையை பாஜக பெற முடியாமல் பின்னடைவை சந்தித்துள்ளது. இந்தியா கூட்டணி 233 இடங்களை கைப்பற்றி வலுவான நிலையில் உள்ளது. மொத்தமுள்ள 543 மக்களவை தொகுதிகளில் குஜராத் மாநிலம் சூரத்தில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வான நிலையில் எஞ்சிய 542 இடங்களுக்கான வாக்குகள் எண்ணப்பட்டன. முதலில் தபால் வாக்குகளும் அதைத் தொடர்ந்து வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள வாக்குகளும் எண்ணப்பட்டன. வாக்கு எண்ணிக்கை விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில் வெளியான முடிவுகள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளை பொய்யாக்கின. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 300க்கும் குறைவான இடங்களை மட்டுமே பெற்றது. பாஜகவால் 240 தொகுதிகளை மட்டுமே பெற முடிந்தது. குறிப்பாக உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் மூன்றாவது முறையாக போட்டியிட்ட பிரதமர் மோடி பின்னடைவை சந்தித்ததாக முதல் 4 சுற்றுகளில் வெளியான செய்திகள் பாஜகவினரை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கின. பின்னர் மெல்ல அவரது வாக்குகள் உயரத் தொடங்கி இறுதியில் வெற்றி பெற்றார். அதே சமயம் Congress MP rahul gandhi போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவர் போட்டியிட்ட மற்றொரு தொகுதியான வயநாட்டில் அமோக வெற்றி பெற்றார். கடந்த தேர்தலை விட வலுவான நிலைக்கு வந்த Congress கட்சி மொத்தம் 100 தொகுதிகளை பிடித்தது. இதனை வரவேற்று நாடு முழுவதும் அக்கட்சியினர் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். rahul gandhi கடந்த முறை தோல்வியடைந்த அமேதி தொகுதியிலும் Congress வேட்பாளர் கிஷோரிலால் சர்மா பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானியை வீழ்த்தினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இந்தியா கூட்டணியில் உள்ள சமாஜ்வாதி கட்சி 37 தொகுதிகளை கைப்பற்றியது. ராமர் கோயில் அமைந்துள்ள அயோத்தி இருக்கும் ஃபைசாபாத் தொகுதியை சமாஜ்வாதி கட்சி கைப்பற்றியது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் Congress, உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத Congress இணைந்த இந்தியா கூட்டணி அங்கு மொத்தமுள்ள 48 தொகுதிகளில் 30க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றியது. கடந்த தேர்தலில் 48க்கு 46 இடங்களை பாஜக பிடித்தது குறிப்பிடத்தக்கது. மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள 42 தொகுதிகள் திரிணாமுல் வசமானது. அதேவேளையில் மேற்கு வங்கத்தில் பாஜக 12 தொகுதிகளை கைப்பற்றியது. மொத்தமாக இந்தியா கூட்டணிக்கு 233 தொகுதிகளை பெற்றுள்ளது. கடந்த தேர்தலில் வென்ற 30% இடங்களை பாஜக இழந்துள்ளது. எனினும் தேசிய ஜனநாயக கூட்டணி 292 இடங்களை கைப்பற்றியதால் கூட்டணி கட்சிகள் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க பாஜக திட்டமிட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.